நாளைக்கு புரட்டாசியோட ஃபர்ஸ்ட் சாட்டர்டே. ஸோ அதுக்கு இந்த ஸ்வீட் ரெசிபியான சுவியமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு கப் சன்னாதால 6 விசில்ஸ் விட்டு எடுத்துகிட்டு கீழே ரோஸ்ட் பண்ணி கேஷ்யூஸும் ரெசன்ஸையும் பிரேக் பண்ணி வச்சுக்கோங்க. கடலப்பருப்பு உதிரியாக வந்தோடனே மிக்சியில் போட்டு எடுத்துக்கோங்க. ட்ரைன் பண்ண பிறகு ஒரு கப் வெல்லத்தை எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைஞ்ச உடனே இந்த கிரைண்ட் பண்ண கடலப்பருப்பையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏலக்காய், கேஷ்யூஸ் அண்ட் ரெசின்ஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரண்டிலேருந்து விழணும், அதான் கன்சிஸ்டன்சி. திக்காக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மைதா மாவில் கொஞ்சோண்டு உப்பு தண்ணி போட்டு திக்கான பேட்டராக ரெடி பண்ண உடனே இந்த கடலைப்பருப்பு வெல்லம் போட்டதை நல்லா ரவுண்டாக பிடிச்சி ஸ்மால் பால்ஸாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து இந்த மைதா மாவு பேட்டரில் நல்லா திக்கான கோட்டிங் கொடுத்து டீப் ஃப்ரை பண்ணியாமல் மீடியம் ஃப்ரை பண்ணி கோல்டன் ப்ரௌன் கலரில் ரெண்டு சைடும் திருப்பி போட்டு எடுத்தீங்கன்னா சுவியம் ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Cook with love, serve with love. Thank you.